லைஃப் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அக்னி நட்சத்திரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக விரிவாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் இந்த அக்னி நட்சத்திரத்தில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, யார்கிட்ட கேட்கணும் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, சில விஷயத்த பண்ணலாமா வேணாமான்னு தோணுச்சுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த க வீடியோக்குள்ளே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அக்னி நட்சத்திரம் இந்த ஆண்டு வரக்கூடிய மே மாதம் நாலாம் தேதி தொடங்கி வரும் மே இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கும். அக்னி வெயில் மண்டையை பிளக்கும். அக்னி நட்சத்திர காலங்களில் என்ன செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இந்த அக்னி நட்சத்திரம் வந்து உருவான கதை என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன விளக்கமாக நான் சொல்லிடுறேங்க. புராண கதையோட படி ஸ்வேதகி அப்படிங்கக்கூடிய மன்னன் பன்னெண்டு ஆண்டுகளாக யாகம் செஞ்சுட்டு வந்தார். அந்த யாகத்தில் நெய்யை அதிக அளவு ஊற்றுகிறாரு. இது காரணமாக அக்னி பகவானுக்கு தீராத பசி ஏற்படுதுங்க. இந்த பசியை போக்க பிரம்மதேவன் கிட்ட சென்று வழி கேட்கிறாரு. அதுக்கு அவரு நந்தவனத்தை விழுங்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி அக்னி தேவன் நந்தவனத்தை விழுங்க செல்லும் போது இந்திர பகவான் அதை தடுத்து மழை பொழிய செய்யறாரு. தேவனும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் தனக்கு உதவுமாறு கேட்கிறாரு. அப்போ அர்ஜுனன் காட்டின் மேற்புறத்துல கூரை அமைச்சு மழை வராம பாதுகாக்கிறாரு. கிருஷ்ண பகவான் அக்னி தேவனுக்கு ஒரு நிபந்தனையும் வைக்கிறாரு. அதாவது இதற்காக இருபத்தி ஒரு நாட்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னும், அக்னி தேவன் முதல் ஏழு நாட்கள் பூமியின் கீழ்ப்பகுதியை சாப்பிட்றாரு. அதனால வெப்பம் பூமியில மெதுவா பரவ துவங்குதுங்க. அடுத்த ஏழு நாட்கள் பெரிய மரங்களை வந்து சாப்பிட்றாரு. இந்த காலகட்டத்துல அதிக வெப்பம் இருக்குது.
இறுதி ஏழு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாறையெல்லாம் விழுங்குறாரு. இதனால வெப்பம் படிப்படியா மிதமாகப்படுதுங்க. இதுதான் இந்த அக்னி நட்சத்திரம் உருவான கதை. இப்ப நம்ம இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல சுப காரியங்கள் செய்யலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த காலகட்டத்துல சுப நிகழ்ச்சிகள் செய்யலாங்க. அதாவது என்ன மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னி நட்சத்திர காலத்துல நிச்சயதார்த்தம், பெண் பார்க்கறது, சீமந்தம், திருமணம் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்யலாம். அதுல எந்த சிக்கலுமே ஏற்படாது. சுப நிகழ்ச்சிகள் குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தலாம். பூ வைக்கிறது, நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஏற்பாடு செய்யலாங்க. அதே மாதிரி சீமந்தம் அப்படிங்கும்போது அந்தந்த மாதத்துல நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதனால தாராளமா இந்த சீமந்தம் அப்படிங்கிறத செய்யலாம். அடுத்ததா வந்து இந்த செய்யக்கூடாத சுபகாரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னி நட்சத்திர காலத்துல புது வீடு குடி போகுதல். ஆனா வந்து புது புது வீடு வந்து நம்ம புதுசா ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு வந்து குடி போகக்கூடாது. ஆனா வந்து வாடகை வீட்டுக்கு குடி போகலாங்க. பால் காய்ச்சுதலும் பண்ணக்கூடாது. பால் காய்ச்சுதல் அப்படின்னா சொந்த வீட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் பால் காய்ச்சறது வந்து தவிர்க்கிறது நல்லதுதான். ஆனால் முடியாத பட்சத்துக்கு வேற வழியே இல்லைங்க, நாங்கள் வீட்டை மாற்றி தான் ஆகணும் இந்த மாதம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறவங்க வாடகை வீட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பால் காய்ச்சி போகலாம். அதே மாதிரி வந்து இந்த பூமி பூஜை வந்து செய்யறது இதெல்லாம் வந்து தவிர்த்திடணும். இந்த காது குத்துறது, முடி இறக்குறது, மரம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, விதை விதைக்கிறது, இந்த மாதிரி செயலெல்லாம் செய்யக்கூடாது. விதை விதைக்கிறதெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு அந்த விதைக்கு தேவையான அளவு தண்ணியோ எதுவுமே பத்தாது அப்படிங்கிறதுனால தான். அதுபோல் நிலம், வீடுகளில் பராமரிப்பு பணிகள் கூட செய்யக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்களில் ரொம்ப தூரம் பயணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் இதெல்லாம் செய்யக்கூடாத ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. சரி, இந்த நாட்களில் நம்ம என்ன மாதிரியான தானம் செய்தால் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் அந்த அக்னி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு நீர் தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், காலணிகளை தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யறது மூலயமா அக்னி தேவனோட ஆசீர்வாதத்தை பெற முடியுங்க. அதனால இப்போ நீங்கள் வந்து ஒரு பந்தல் போட்டு நீர் தானம் செய்யணும் அப்படின்னு கூட இல்லைங்க. ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு யாருக்காவது இந்த ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட நீங்கள் அந்த தண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் பண்ணலாம். யாராவது இந்த வயதானவங்க இல்லை வந்து முடியாதவங்க இவங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுக்கலாங்க. ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இதே கோவில்களில் என்ன மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தா நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து பாலுங்க, இளநீர், பன்னீர், தயிர், சந்தனம், இதெல்லாம் வந்து குளிர்ச்சியை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதனால இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வந்து நம்ம இந்த காலகட்டங்களில் வாங்கி கொடுக்கும்போது நமக்கு வந்து நல்லது வந்து நடக்குங்க. நோய் நொடிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் இந்த தாரா பாத்திரம் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே அந்த தாரா பாத்திரம் வந்து அந்த சிவனுக்கு மேலே வந்து கட்டிவிட்டு அதில் வந்து பன்னீர் வந்து ஊற்றி வச்சுருப்பாங்க. அது அப்படியே சொட்டு சொட்டாக வந்து அந்த சிவன் மேலே வந்து விழுகும். அப்படி விழுகும்போது சிவன் வந்து குளிர்ச்சி அடைகிறார். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சிவனுள் அடங்கும் அப்படிங்கிறதுனால சிவனை குளிர்விக்கும் போது அனைத்து ஜீவராசிகளும் குளிர்விக்கப்படும் அப்படிங்கிறத இந்த பன்னீர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி சிவன் கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சதுன்னா பன்னீர் வாங்கி அந்த தாரா பாத்திரத்தில் ஊற்றலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இருந்து தப்பிக்கிறதுக்கு சில டிப்ஸையும் நான் சொல்லிடுறேன். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மதிய நேரத்தில் பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி அந்த வெயிலில் வந்து போகிறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி வந்து அவசியம் இல்லை அப்படின்னா காலை காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்குமே வெளியில் போகிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. தாகம் எடுக்கலையே அப்படின்னாலும் சரிங்க, அடிக்கடி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதை பழக்கமாக்கிக்கோங்க. அதிக வந்து உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளை மதிய நேரங்களில் செய்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா ஒரு விதம் வந்து கிறுகிறுப்பு வந்து ஏற்படும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்தெல்லாம் சீக்கிரமாக வந்து வெளியேறிடும்.
அப்போது நமக்கு ஒரு படபடப்பு இதெல்லாம் ஏற்படும். அதனால தான் இந்த அதிக அளவு உடல் உழைப்பை வந்து அந்த சமயத்தில் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியே போகும்போது எப்போதுமே ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறத பழக்கமாக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த குளிர்பானங்கள், தேநீர், காஃபி, மது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் தவிர்க்கிறது நல்லது. இந்த குளிர்பானங்கள்லாம் தவிர்க்கிறது அப்படின்னா என்னென்னா, வெளியில் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு குடிக்காமல் வெளியில் வாங்கி குடிக்கிறத வந்து தவிர்க்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. அதே மாதிரி வந்து உடல் சோர்வுற்றாலோ இல்லைன்னா காய்ச்சல் ஏற்பட்டாலோ உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. அதே மாதிரி நீங்கள் உணவில் வந்து மோர், எலுமிச்சை, தண்ணீர் இந்த மாதிரி இதெல்லாம் வீட்டில் செய்யக்கூடிய பானங்களை தான் குடிக்கணும். அதிகமாக வந்து சர்க்கரை உள்ள குளிர்பானங்களை குடிக்கவே கூடாது. அதே மாதிரி என்ன மாதிரியான ஆடை உடுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடைகளை உடுத்திக்கலாம். நல்ல காற்றோட்டமான உடைகளை அணியிறது ரொம்ப நல்லது. காலை இரவு அப்படின்னு ரெண்டு வேளையுமே வந்து குளிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது தூங்க போகிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தூங்குங்க, ரொம்ப நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி அதிகமாக ரசாயனம் கலந்த சோப்புகளை பயன்படுத்த வேணாம். இந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து இந்த பாசி பயிறு வந்து நல்லா வந்து இந்த வெயிலில் காய வச்சு அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இதை தேய்ச்சி குளிக்கலாம். இல்லைன்னா கடலை மாவை கூட பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்மளுடைய இந்த வெயில் காலத்தை வந்து கடக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தானங்கள் பண்ணுங்க. இந்த ரோட்டோரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து வயதானவங்க, வசதி இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு செருப்பு வாங்கிறது கூட வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த அக்னி நட்சத்திர நாட்களில் இந்த மாதிரி செருப்பு வாங்கி கொண்டுட்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ரொம்ப செலவு பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வாங்கி கொடுங்க. அது வந்து அந்த அக்னி பவ பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும், ஆசீர்வாதம் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. அதனால அவருடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பண்ணுங்க. அதே சமயத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நிறைய பேர் இந்த கடைகளில் வந்து தண்ணி கேன் வாங்கி சில பேர்த்துக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த வாட்ரு can மட்டும் தனியாக பிளாஸ்டிக்கு can வந்து விற்கும், காசுக்கே விற்கும். அந்த மாதிரி கேன் வந்து மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு கேனே வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி கேனை பொறுத்து இருக்கும். அந்த மாதிரி கேனை வாங்கி ஒரு பத்து கேனு நீங்கள் தண்ணி பாட்டிலாக வாங்கினீங்கன்னா ஒரு பாட்டில் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்களேன், பத்து பாட்டில் நூறுரூவா ஆச்சு. ஆனால் இது வாங்கினீங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பத்து வாங்கினீங்கன்னா கூட ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும். அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வீட்டிலையே வந்து சுத்தமான தண்ணி, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணியே நம்ம அந்த பாட்டிலில் நிரப்பி நம்ம தானமாக கொடுக்கலாம். அது இன்னமுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தானங்களை செய்யறது மூலிமா நம்ம செஞ்ச பாவங்கள் வந்து கழிக்கப்படும். இந்த அக்னி தேவனுடைய அருள் கிடைக்கிறதுனால அவர் நம்மளை சுட்டு எரிக்கிறதுல இருந்து நமக்கும் வந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக ஒருத்தருடைய தாகத்தை நம்ம தீர்க்கிறதும், இந்த வெயில் கால் சுட்டெரிக்கிறதுல இருந்து அவங்கள நம்ம பாதுகாக்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே நமக்கு நன்மைகள் வந்து ஏற்படுத்தும். கோவில்களுக்குமே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரியான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.